நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கைரேகை ஜோதிடத்தை கற்றுக்கிட்டு வரோம். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இப்போ இன்றைய தலைப்பு என்னவென்றால் நிலத்தால் வரக்கூடிய பெரும் பணம். இப்போ நம்ம போர்டுக்கு வந்துடுவாங்க. நிலத்தால் நிலம், அதாவது நிலத்தால் வரும் பெரும் பணம் அப்படின்னா நிலம்னாவே செவ்வாய் எடுத்துக்கணும். செவ்வாய் இப்படி மூணு செ மூணு மூணு பக்கம் இருக்குது. இது மேல் செவ்வாய், இது கீழ் செவ்வாய், இது மத்திய செவ்வாய். இது மூணும் உயர்வாக இருந்தால், மூணு செவ்வாயும் உயர்வாக இருக்குது சார். மூணு செவ்வாயும் உயர்வாக இருந்தாவே அவங்களுக்கு நிலம் மூலமாக வருமானம் பெரும் பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி ரியல் எஸ்டேட்டு தொழில் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க நிலம் வாங்கி விற்கிறவங்களுக்கு இந்த கை உள்ளங்கை மேடாக இருக்கும், எல்லா மேடும் நல்லா சும்மா கும்முன்னு இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ரியல் எஸ்டேட் துறையில் நிறைய மிகப்பெரிய வருமானம் வருவதற்கு, பெரும் பணம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா நில ஜமீன்தார் இருக்காங்களா, நூறு ஏக்கரா ஆயிரம் ஏக்கரா ஐநூறு ஏக்கரா வச்சு விவசாயம் பண்ணுறவங்களுக்கு இந்த செவ்வாய் மேடு நல்லா ஃபுல்லாக இருக்கும், சுக்கர மேடு நல்லா இருக்கும், சந்திர மேடு நல்லா இருக்கும். இப்படி நல்லா உயர்வாக இருக்கும்போது இந்த கை எல்லாமே நல்லா கும்முன்னு இருக்கும். கும்முன்னு இருந்து இருதயம், புத்தி, ஆயில், விதி, சூரிய ரேகை இருந்தால் அவர்கள் பெரிய நில ஜமீன்தாராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. நிலம் மூலமாக கோடிக்கணக்கான ரூபா பணம் வரும். விவசாயம் பண்ணி அவங்க கோடிக்கணக்காக ஏற்றுமதி இறக்குமதி செய்து நல்ல பணம் சம்பாதிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. நிலம் மூலமாக வருமானம் வரணும். இல்லைன்னா வீரம், வீரம் மூலமாக எப்படி வருமானம் வரும்? வீரம் வந்ததுன்னா சண்டை வரும். அதாவது இல்லறத்துல சந்தோஷமா இருப்பாங்க. செவ்வாய் மேடு நல்லா இருந்ததுன்னா இல்லறத்துல சந்தோஷம், வீரம், வீரியம், அந்த போக்கு நல்லா இருக்கும். செவ்வாய் நல்லா இருக்கும்போது சுக்கிரனும் நல்லா இருப்பாரு. அப்ப சந்தோஷமாக வாழ்க்கை நடத்துவதற்கு வாய்ப்புண்டு. செவ்வாய் ரேகையும் இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, இந்த வீரம் வந்து சண்டை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப இந்த மேல் செவ்வாயில இருந்து இந்த இந்த பக்கம் உள்ளுக்குள்ள இருந்து இந்த பக்கம் இருந்து இப்படி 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 போய் இப்படி வெட்டினாலோ, இல்லை இந்த பக்கம் இருந்து இப்படி வெட்டி போனாலோ, உங்களுக்கு அந்த வயதில், இந்த வயதை கணக்கு பண்ணும், அந்த வயதில் வீரத்தினால் கோபத்தினால் சண்டை சச்சரவு, உங்களுக்கு எதிரிகள் உண்டா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறது. எத்தனை ரேகை இப்படி கிராஸ் ஆகுதோ அத்தனை எதிரிகள் உண்டு. அந்த எதிரிகளால் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும். அந்த வயதில் ஆயில் ரேகையை வெட்டும்போது மனம் பாதிக்கப்படும், புத்தி ரேகையை வெட்டும்போது மனம் பாதிக்கப்படும், வியாதி வரும், மனம் பாதிக்கப்படும், பொருளாதாரம் பாதிக்கப்படும், புகழ் பாதிக்கப்படும். இந்த ரேகையை வெட்டும் பொழுது உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. எதிரிகள் வீரத்தினால் எதிரிகள் உருவாவதற்கு வாய்ப்புண்டு. அந்த வயசுல எச்சரிக்கையாக இருந்துக்கணும்.
இல்லை சார், சேவை மூலமாக பணம் வரணும்னா எப்படி வரணும்னா, இப்போ நம்ம செவ்வாய் மூலமாக தான் சேவை. செவ்வாய் வந்து ஒரு சேவையை விரும்பக்கூடியவர். வீரம், கோபம், நிதானம், நிதான போக்கு, அதாவது சேவை மூலமாக பணம் வர வேண்டும் என்றால் செவ்வாய் நல்லா இருக்கணும். மூணு செவ்வாயும் நல்லா இருந்து செவ்வாய் மேட்டில் ஒரு முக்கோண அமைப்பு இப்படி இருந்ததுன்னா அவர்கள் சேவை சார்ந்த துறையில் பெரிய லெவலுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இராணுவத்தில் மிகப்பெரிய உயரிய அதி அதிகாரியாக பணியாற்றுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் முக்கோணம்னா இராணுவத்தில் மட்டும் கிடையாது, சேவை சார்ந்த மக்களுக்கு சேவை ஆற்றக்கூடிய பணி யார் யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த செவ்வாய் மேட்டில் கீழ் செவ்வாயோ மேல் செவ்வாயோ மத்திய செவ்வாயிலையோ இது மாதிரி முக்கோணம் இருக்கணும். இப்போ சதுரம் இருக்கு சார். இந்த செவ்வாய் மேட்டில் எங்கே சதுரம் இருந்தாலும், இந்த செவ்வாய் நல்லா உப்பி இருந்து எங்கே செவ்வ சதுரம் இருந்தாலும் பாதுகாப்பை குறிக்கக்கூடியது ஒன்று. முக்கோணமும் சதுரமும் உள்ளங்கையில் காணப்பட்டால் அவர்களுக்கு நிலம் அதிகமாக இருக்கும். நிலபுலம், சொத்து பத்து இந்த மாதிரி நிறைய வாங்கி வச்சிருப்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ ஆயில் ரேகை இருக்கு இல்லையா, ஆயில் ரேகையில கீழே சதுரமோ முக்கோணமோ இந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி இருந்ததுன்னா பூர்வீக இடம், நலம், சொத்து, வருமானம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அவங்க பூர்வீகமாக சம்பாரிச்சு வச்சிருப்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம செவ்வாய் மேட்டில் இந்த இந்த இதுலேருந்து பாருங்க, இது ஃபுல்லாகவே செவ்வாய் மேடு தான். இந்த செவ்வாய் மேட்டில் சதுரம் முக்கோணம் கண்டால் உங்களுக்கு நிலம் நிறைய இருக்கும், நிலம் மூலமாக வருமானம் நிறைய வரும், சொத்து பத்து நிறைய வரும், நில ஜமீன்தாராக இருப்பீங்க. இல்லைன்னா ரியல் எஸ்டேட்டு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த மூணு செவ்வாயும் உயரமாக இருந்தாவே நிலத்தின் மூலமாக நிலத்தால் பெரும் பணம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதுக்கு இன்னும் முக்கியமான ஒரு சில நிபந்தனைகளும் உண்டு. இந்த பெருவிரல் இருக்கு இல்லைங்களா, இந்த பெருவிரல் நல்லா இருக்கணும். பெருவிரல் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்து இந்த இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை நல்லா இருக்கணும். செவ்வாய் மேடும் நல்லா இருக்கணும். இந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்களுக்கு நிலபலத்தோட சொத்து பத்தோட பெரும் பணம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இல்லை சார், இதில் வந்து இந்த செவ்வாய் மேட்டில் எங்கேயாவது ஒரு கருப்பு புள்ளி இருக்குது சார் அப்படின்னா, இந்த கருப்பு புள்ளி வந்ததுனாவே சண்டை, சச்சரவு, காயம். இதை மனசில் வச்சுக்கோங்க, எச்சரிக்கையாக இருக்கணும். இப்போ எதுக்கு போகிறது, இதுக்கு போடுறது, இனிமேல் போடுறது எச்சரிக்கை பதிவு. அதுக்கப்புறம் ஒரு இன்டூ மார்க் இருக்குது. இன்டூ மார்க் இருந்தாலும் சண்டை, சச்சரவு, உங்களுக்கு ச மண்டை உடையிறது, இந்த மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்டார் குறி அடுத்தது எடுத்து ஸ்டார் குறி கொலை பலி வருவதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு. இப்போ நீங்கள் இப்போ எதர்ச்சியாக போய் சண்டை போடுவீங்க, யாராவது ஒருத்தர் கீழே தள்ளி விடுவீங்க, அவன் கீழே விழுந்து போய் இறந்து போயிடுவான். கொலை பலி வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஸ்டார் அமைப்பு இந்த செவ்வாய்மேட்டில் இருந்ததுன்னா எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி வளைகுறி, வளைகுறி நம்ம செவ்வாய்மேட்டில் இருந்ததுன்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சண்டை மூலமாக இல்லை பொருளை திருடி ஜெயிலுக்கு போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த நில அபகரிப்பு மோசடிலாம் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு இந்த வளைகுறி இருக்கும். இந்த வளைகுறி இருக்கும்போது நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நம்ம செவ்வாய் மேட்டில் மூணு செவ்வாயில் மேல் செவ்வாய், கீழ் செவ்வாய், மத்திய செவ்வாய், இது மூணுலேயும் இந்த மாதிரி கெட்ட குறிகள் இருந்ததுன்னா அந்த இதில் வந்து நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி செவ்வாய் மேட்டில் இப்படி மேல் நோக்கின ரேகைகள் இருந்ததுன்னா அத்தனையும் உங்களுக்கு வீரம், வெற்றி மூலமாக புகழ் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு, அதிர்ஷ்டம். இப்படி கிராசிங் குறுக்க ரேகை போச்சுன்னா உங்களுக்கு எதிரி மூலமாக சண்டை சச்சரவு, பொருளாதாரம் பாதிக்கப்படும், மனநிலை பாதிக்கப்படும். அதாவது ஒருத்தவங்க வேலையில் இருக்கிறாங்க, அந்த வேலைக்கு வந்து எதிரி யாராவது எதிரி இருந்து அதை கெடுத்து விட்ருவாங்க. இவங்க தப்பு பண்ணாங்க, லஞ்சம் வாங்கினாங்கன்னு புகார் சொல்லி அது மூலமாக கெடுதல் வந்து அதுக்கப்புறம் உண்மையை நிரூபித்து அதுக்கப்புறம் வரணும். இந்த மாதிரி எதிரியால் இந்த பக்கம் இந்த உள்ளங்கையில் கோடு வந்ததுன்னா, ஆயில் ரேகை வெட்டுச்சுன்னா உட உடம்பு பாதிக்கப்படும். அந்த விதி ரேகையை வெட்டுச்சுன்னா பொருளாதாரம் பாதிக்கப்படும். சூரிய ரேகை வெட்டுச்சுன்னா உங்களுக்கு புகழ் பாதிக்கப்படும். இப்படி தான் நம்ம செவ்வாய்மேடு மூணு உப்பள இருந்து கை உள்ளங்கை உப்பள இருந்தனாவே நிலத்தின் மூலமாக, வெற்றியின் மூலம், வீரத்தின் மூலமாக, விவேகத்தின் மூலமாக உங்களுக்கு அதிகமாக செல்வம் சேர்வதற்கு, பணம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ செவ்வானவே நிலம், வீரம், சேவை மூலம் பணம், இது மூலம் வரணும்னா இந்த செவ்வாய்மேடு நல்லா இருக்கான்னு பாருங்க. செவ்வாய் வந்து நல்லா இருந்து கையில் கெடுதலான ரேகைகள் இல்லாமல் இருந்தால் நிலத்தின் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு வருமானம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.